அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. அற்புதமான வானியல் நிகழ்வு. இந்த வானியல் நிகழ்வு நடைபெறும் நாளில் மந்திர ஜெபம் செய்தால் என்ன நடக்கும்? ஒரு சில சகோதர சகோதரிகள் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. காரணம், இந்த சந்திர கிரகணத்தன்று நாம் ஒரு அற்புதமான தெய்வ உபாசனை தருவதற்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். இரவு சரியாக ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள் சந்திர கிரகணம் நடைபெறும் நாளில், அதாவது ஏழாம் தேதி தெய்வ உபாசனை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொள்ளலாம். சரியாக அன்று பத்து முப்பது மணிக்கு மானசீக தீட்சை இருந்த இடத்திலிருந்தே வழங்கப்படும். இது தொடர்பாக தான் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன காரணம் சுவாமி சந்திர கிரகணத்தை அன்னைக்கு இது வாங்கணும் அப்படிங்கிறது என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. சந்திர கிரகணம் நடைபெறும் இந்த நாளில் அந்த நேரத்தில் என்ன நடக்கும் பூமியில் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி மிக எளிமையாக சொல்கிறேன். சந்திர கிரகணம்னா என்ன? சந்திரன் மறைக்கப்படுவது. சந்திரன் மறைக்கப்படுவதால் என்ன நடக்கும்? சந்திரனுடைய ஒளி இந்த பூமியின் மீது விழாமல் சில மணி நேரங்கள் இருக்கும். பொதுவாகவே காலையில் சூரியன் உதிப்பதும் மாலையில் சந்திரன் உதிப்பதும் அமாவாசை நாள் தவிர உதிப்பதும் இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. இந்த இயல்பு மாறும் பொழுது, அதாவது சந்திரனின் ஒளி பூமியில் படுவது தடைப்படும் பொழுது பூமியில் சில ஆற்றல் ஓட்டத்தில் மாற்றங்கள் ஏற்படும். எப்பொழுதும் போல சந்திரனுடைய ஒளி வீச வேண்டிய நாளில் சந்திரனுடைய ஒளி வீசாமல் மங்குது அப்படின்னா நமது பூமியில் மட்டுமல்ல மனிதனுக்குள்ளேயும் சில ஆற்றல் மாற்றங்கள் ஏற்படும். இதைத்தான் விஞ்ஞானிகள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நமக்கு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லிட்டேன். நாம் ஆற்றல் மாற்றம் இருக்கும் சமயத்தில் மந்திரங்களை ஜெபம் பண்ணும் பொழுது கூடுதலான சக்தியை நாம் ஈர்த்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் கிரகண நாளில் கிரகண நேரத்தில் மந்திர ஜெபம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, தியானத்தில் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே தான் நமது அறக்கட்டளை சந்திர கிரகணத்தன்னைக்கு சரிய கிரகண நேரத்திலேயே நாம் இந்த தெய்வ உபாசனையை கொடுக்கிறோம். இந்த கிரகணம் நடைபெறும் நாளில் சந்திரனுடைய ஒளி தற்காலிகமாக மறைகின்ற காரணத்தினால் மனிதனின் மனநிலை மற்றும் அவனது உடல் சக்தி நிலையில் பல மாற்றங்கள் ஏற்படும் என்ற காரணத்தினால்தான் அனைவரும் கிரகண நேரத்தில் முடிந்தளவுக்கு தியானத்தில் ஈடுபடுங்கள், தெய்வ உபாசனையில் ஈடுபடுங்கள், மந்திரங்களை ஜெபம் பண்ணுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வழிகாட்டியிருக்காங்க. எனவே வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணம் அன்று கிரகணம் நடைபெறும் நாளில் மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
நிச்சயம் அது உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கிரகண நேரத்தில் இந்த உபாசனையும் மானசீக தீட்சையும் உங்களுக்கு வாங்கணும்னு விருப்பம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எந்த தெய்வத்தினுடைய உபாசனை வேணும்னு சொல்லுங்கள். குரு காணிக்கை எவ்வளோன்னு சொல்லுவாங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.